சமயபுரம் கோயிலில் சித்திரை தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. ஏராளமானோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், தேரோட்ட நிகழ்ச்சி தொடர்பான முழு விவரம்.
தமிழ்நாட்டில் உள்ள அம்மன் தலங்கள்ல மிகவும் பிரசித்தி பெற்றது சமயபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவில். மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற இந்த கோயில்ல வந்து இருக்கக்கூடிய அம்மனை வேண்டினால் நினைத்தது வந்து நடக்கும், செல்வம் வந்து பெருகும், குடும்பத்துல வந்து செல்வம் அமைதி நிலவும் உள்ளிட்ட இவை வந்து பக்தர்களுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. இது தவிர உலக நன்மைக்காகவும் தன்னை வந்து தரிசிக்க வரும் பக்தர்கள் வந்து நோய் நொடியின்றி இருக்க வாழவும் அவர்களுடைய குடும்பம் வந்து நல்ல முறையில் வந்து செழிக்கவும் வந்து ஒவ்வொரு மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை இந்த பூச்சொரிதல் விழா வந்து இந்த சமயபுரம் கோயில்ல வந்து நடைபெறும். அந்த காலகட்டங்களில் பக்தர்களுக்காக இந்த கோயில் சமயபுரம் மாரியம்மன் 28 நாட்கள் வந்து பச்சை பட்டினி வந்து விரதம் இருப்பது வந்து வழக்கமா இருக்கு. அது இந்த கோயிலினுடைய தனி சிறப்பாக வந்து இருக்கு. அந்த நாட்கள்ல அம்மனுக்கு அரிசி, மாவு, இளநீர் இவை மட்டுமே வந்து நைவேத்தியம் வந்து செய்யப்படுகிறது. இப்ப இதன் காரணமாக இந்த கோவிலுக்கு அந்த மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை அதிக அளவிலான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வாங்க. அந்த வகையில இந்த கோயிலுடைய மற்றொரு சிறப்பு இந்த சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த சித்திரை தேர் திருவிழா. இது வந்து இதுவும் இந்த மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவா வந்து இருக்கு. இந்த சித்திரை தேர் திருவிழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை வந்து நடைபெறும். அந்த வகையில இந்த ஆண்டிற்கான அந்த சித்திரை தேர் திருவிழா கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலையில அம்மன் பல்லக்கில் எழுந்தருளி கோயிலையும் வலம் வந்தாரு. இரவு நேரத்துல அம்மன் வந்து சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம் உள்ளிட்ட வாகனங்கள்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதை தொடர்ந்து இன்று சித்திரை தேர் திருவிழா நடைபெறதை முன்னிட்டு நேற்று இரவு அம்மன் குதிரை வாகனத்துல எழுந்தருளி வையாளி கண்டருளும் நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. அதனை காணவும் வந்து ஏராளமான பக்தர்கள் நேற்று இரவே சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து வருகை தந்தாங்க. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் அங்கு வந்து நேற்று இரவே வந்து தங்கினாங்க. தொடர்ந்து இன்று காலை 10:30 மணிக்கு மேல தேரோட்டம் வந்து தொடங்கியது. அம்மன் வந்து தேர்ல வந்து எழுந்தருளியதை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வந்து வடம் பிடித்து இழுத்துட்டு இருக்காங்க. வடம் இழுத்துக்கும் போது ஓம் சக்தி, பராசக்தி உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பியவாறு தேரை வந்து வடம் பிடித்து பக்தர்கள் வந்து தேர் வடம் பிடித்து இழுத்துட்டு இருக்காங்க. இப்ப பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற காரணத்தினால பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வந்து தீவிரமா பலப்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு குடிநீர், அன்னதானம் உள்ளிட்டவை வந்து தொடர்ந்து வந்து வழங்கப்பட்டுட்டு வருது. இந்த திருச்சி மாவட்டத்துல ஒரு சமயபுரம் மாரியம்மன் கோயில் என்பது ஒரு முக்கியமான கோயிலா இருக்கு. உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலா இருக்கு. இன்று இந்த நடைபெறும் இந்த சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்திற்கு வந்து உள்ளூர் விடுமுறை வந்து விடப்பட்டிருக்கு.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.